இன்றைய நாளிலும் நாம் யோவான் எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் கடைசி பகுதியை நாம் தியானிக்க இருக்கிறோம். அந்த கடைசி பகுதியை படிக்கிறேன், 36லிருந்து 38 வரைக்கும். சீமோன் பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் எங்கே போகிறீர் என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் போகிற இடத்துக்கு இப்பொழுது நீ என் பின்னே வரக்கூடாது, பிற்பாடு என் பின்னே வருவாய் என்றார். பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நான் இப்பொழுது உமக்கு பின்னே ஏன் வரக்கூடாது? உமக்காக என் ஜீவனை கொடுப்பேன் என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, எனக்காக உன் ஜீவனை கொடுப்பாயோ? சேவல் கூவுறதுக்கு முன்னே நீ என்னை 3 தரம் மறுதலிப்பாய் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன். அன்பாலே, பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொல்றது, நீ என்னை 3 தரம் மறுதலிப்பாய். இன்னைக்கு நாம ஜெபத்தை குறித்து நாம் ஆராய்ந்து வருகிறோம். ஜெபத்தை குறித்து நாம ஜெப குறிப்புகளை ஒவ்வொரு எடுத்து நம்ம 800 840 சில்லறை வந்துட்டோம். இன்னைக்கு என்ன ஜெப குறிப்பு ஆண்டவர் நமக்கு இதுல தரார் இந்த பகுதியிலன்னா, நானும் நீங்களும் இதை கேட்கிற யாவரும் மறுதலிக்காமல் இருக்க நாம் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரை ஒரு காலம் ஒருபோதும் எந்த சூழ்நிலையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, மறுதலிக்க கூடாது என்ற ஒரு ஜெபத்தை நாம ஏறெடுக்கிறவர்களா இருக்கணும். இவன் தில்லா சொல்றான், உனக்காக நான் உயிரே கொடுத்தாலும் கொடுப்பேன்றார், ஜீவனையே கொடுப்பேன்றார் பேதுரு. ஆனா மறுதலிச்சிட்டார், 3 தரம் மறுதலிச்சிட்டார். சேவல் கூவுவதற்கு முன்னே அப்படின்னும் போது நாம் என்ன நினைப்போம்னா, சேவல் அப்படின்னாக்கா கோழி சேவல் இருக்குது, அந்த சேவல் கூவுறதுக்கு முன்னே நம்ம நினைச்சிட்டு இருப்போம். அது கிடையாது. எபிரேய நாங்கள் கலாச்சாரத்தை படிப்பதனால அதில் என்ன சேவல்னா, இந்த முஸ்லீம்லாம் பாங்கு ஓதுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த யூத கலாச்சாரத்தில் காலையில் ஏந்திரிச்சு ஓதுவாங்களாம், ப்ரேயர் பண்ணுவாங்க. அந்த காரியத்தை சேவல்னு சொல்லுவாங்களாம். அந்த சேவல் கூவுறதுக்கு முன்னாடியே நீனு மறுதளிச்சிருவ அப்படின்னு சொல்றார்.
3 தரம் மறுதலிப்பாய் என்று. அதனால் சேவல்னா நம்ம டிப்பிக்கலாக டைரெக்டாக சேவலுக்கு நம்ம போயிட வேண்டாம். அது வந்து அந்த ஆண்டுடைய ப்ரேயர், அந்த டவர்லேருந்து கூப்பிடுவாங்க. அந்த கூப்பிட்றதுக்கு முன்னாடி நீ என்னை வந்து மறுதளிச்சிருவ அப்படின்னு சொல்கிறார். ஓகே, அது போகட்டும். நம்ம இங்கே கற்றுக்கொள்ளக்கூடிய சத்தியம் என்னன்னாக்கா, பேதுரு ரொம்ப ஆண்டவருக்கு வேண்டப்பட்ட சீஷனாக இருந்தான். ஒரு நல்ல ஒரு முதிர்ச்சி அடைந்த ஒரு வயதில் முதிர்ந்த ஒரு சீஷனாக இருந்தான். ஆனாலும் அவன் மறுதளித்தான். ஒருத்தவன் காட்டி கொடுத்தான், கல்லால் அடிச்சான்ற மாதிரி காட்டி கொடுத்தான். ஒருத்தவன் மறுதளிக்கிறான். இப்படி அவர் கூட்டத்தில் அவர் கூட இருந்தவங்கெல்லாம் வந்து ஒருத்தவன் நிர்வாணமாக ஓடணுன்னு சொல்கிறான், எழுதியிருக்கிறான் நிர்வாணமாக ஓடணுன்னு. அன்பாலே இன்னைக்கு பலர் பல விதமாக இருந்தார்கள். எல்லாம் போய் அறையில் போயிட்டு பயந்துட்டு இருந்தாங்க. என்ன காரணம்? ஏன் இவர்கள் மறுதளித்தார்கள்? ஏன் இவர்கள் காட்டி கொடுத்தார்கள்? ஏன் இவர்கள் கல்லால் அடித்தாங்க? ஏன் இவரை சொல்லால் அடித்தாங்க? என்ன காரணம்னா அன்பாலே எனக்கு நான் ஆராய்ந்த வரைக்கும் அவர்கள் மாமிசத்தில் இருந்ததுனால்தான், ஆவியில் அவங்க நிரம்பாததுனால தான் அவர்கள் மறுதளித்தது எல்லாமே நடந்தது. அன்பாலே ஆவியில் நாம் நிரப்பப்படணும் அப்படின்றது தான் இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய சத்தியமாக இருக்கிறது. இன்னைக்கு ஏன்னா இன்னைக்கு காலையில் நான் வந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு நான் வார்த்தை கொடுத்தேன். அந்த வார்த்தை எது அப்படின்னாக்கா, யோவான் 3ஆம் அதிகாரம் அந்த கடைசி பகுதியில் தான் அதுவும் இருக்குது. என்னன்னாக்கா 34வது வசனத்தை படிச்சீங்கன்னா தெரியும். யோவான் 3:34, தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார், தேவன் அவருக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார். நான் என்னுடைய மனசில் நான் கேள்விகள் கேட்டது உண்டு, நான் நினைத்தது உண்டு. என்னன்னா, இயேசுநாதரும் மாமிசத்தில் வந்தார், நம்மளை போல ஒரு மனுஷனாக வந்தார். அவர் மட்டும் அந்த 613 கட்டளையை நிறைவேற்றி பழுதற்ற ஒரு பலியாக, நல்ல ஒரு சிறந்த ஒரு மனிதனாக, ஒரு முன்மாதிரியான மனிதனாக அவரால் எப்படி நடக்க முடிந்தது? அவரு நம்மளை போல ஒரு மனுஷன் தானே. இன்னைக்கு அவரு நடந்தாருன்னா நம்மளும் நடக்க முடியும்ல. ஏன் நம்மளால் நடக்க முடியல? ஏன் சீஷர்களும் நடக்காம போனாங்க? மறுதளிச்சாங்க, காட்டி கொடுத்தாங்க, இப்படி பல அவரை விட்டு ஓடினாங்க.
ஒளிந்து கொண்டாங்க. இப்படிலாம் நடந்தது ஏன்? இப்போ அவருக்கு மட்டும் எப்படி அந்த மாதிரி ஒரு தைரியம் வந்தது, அவர் எப்படி அவர் பலன் கிடைச்சது அப்படின்னு நான் ஆராய்ந்தது உண்டு. அப்போ எனக்கு ஆன்சர் என்ன கிடைச்சது அப்படின்னாக்கா, அவர் ஞானஸ்தானம் வாங்கும் பொழுது என்ன நடந்ததுன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். என்ன நடந்தது? பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல அவர் மேலே இறங்கினார் என்று இருக்குது. அப்ப நான் நினைஞ்சு கொண்டேன், ஆண்டவருக்கு அவ்வளோ பெரிய தைரியம், அவ்வளோ பெரிய வல்லமை, ஆற்றல் பரிசுத்த ஆவியானவரால் கொடுக்கப்பட்டது, அதனால அவர் நடந்தாரு, பரவாயில்ல அப்படின்னு நான் அறிந்து கொண்டேன். ஆனா இன்றைக்கு காலையில நாங்க இந்த வசனத்தை தியானிக்கும் பொழுது 34வது வசனத்தை பார்க்கும்போது யோவான் 3:34, தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார்னு போட்டு, தமது ஆவியை அளவில்லாமல். அப்ப இந்த அளவில்லாமல் ஆவியை நாம பெற ஜெபிக்கணும். மறுதலிக்காமல் இருக்கணும்னா, கல்லால் அடிக்காம இருக்கணும்னா, அவரை காலை தூக்காம இருக்கணும்னா, அவர் மேல நாம அளவில்லாமல் ஆவியை நாம பெற்றிருக்க வேண்டும். அப்பதான் நம்மளால முடியுன்றத ரகசியத்தை இன்னைக்கு கற்றுக் கொடுத்தார். அப்ப நாம் மறுதலிக்க கூடாத ஆண்டவரே, எந்த சூழ்நிலையிலும் நம்ம ஜெபிக்கிறோம். அதே சமயத்துல இன்னொரு ஜெபத்தையும் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். என்ன? ஆண்டவரே, நீர் பெற்றுக்கொண்டதை போல பரலோகத்திலிருந்து நாங்கள் அளவற்ற பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும்படியாக எனக்கு உதவி செய்யும்னு சொல்லி நாம் ஜெபிக்கணும் அன்பானவர். அப்படி இருந்தாதான் நம்ம அளவற்ற ஆவியை பெற்றுக்கொள்ள முடியும். அப்புறம் அந்த அளவற்ற ஆவியை எப்படி பெற்றுக்கொள்வது அப்படின்னு கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். இன்னைக்கு காலையில இதை சிந்தித்தேன். என்ன அப்படின்னாக்கா, அன்பானவர்களே, இன்னைக்கு பாருங்க, பவுல் கூட இருந்த சீஷர்கள் எல்லாரும் விட ஒரு படி மேல பவுல் போயிட்டார். அவரு 13 நிருபங்களை இன்னைக்கு இந்த வேதத்துல இடம்பெற்ற ஆண்டவர் உதவி செய்தார். கூடவே இருந்தான் சீஷன், உங்களை நான் சந்தேகப்படுறேன்னு சொன்னான். அவன் எழுதின ஒரு நிருபம் கூட இடம்பெறவில்லை. யார்? தோமா எழுதின நிருபம் ஒண்ணு கூட இடம்பெறல. என்ன காரணம்? அப்ப பவுல் அதிக ஆவியை அளவற்று பெற்றதனால பரிசுத்த ஆவியினால எழுதப்பட்ட அந்த 13 நிருபங்களும் இடம்பெற்றது. அவன் எப்படி பரிசுத்த ஆவியை அளவற்ற அளவில்லாமல் பெற்றுக்கொண்டான் என்றால், கலாத்தியர் 1ஆம் அதிகாரம் தான் எனக்கு ஆன்சர் சொல்லிச்சு. கலாத்தியர் 1ஆம் அதிகாரத்தை எடுத்து நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். அதுல பார்த்தீங்கன்னா அவர் மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் யோசனை பண்ணாமல்னு 16ஆம் வசனம் இருக்குது.
அவர் மாமிசத்தோடும் ரத்தத்தோடும் யோசனை பண்ணாமலும் அப்போஸ்தலர்கள் எனக்கு முன்பாக இருந்த அப்போஸ்தலத்துல போகாமலும் எருசலேமுக்கு போகாமலும் அரபு தேசத்துக்கு போனாருன்னு போட்டிருக்கு. ஏன் அரபு தேசத்துக்கு போகணும்? ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்து அவர் அவரிடத்திலே டைரக்டா கற்றுக்கொள்ள அவர் போனார். இன்னைக்கு ஆண்டவருடைய பாதத்தில் அவர் எத்தனை வருஷம் அமர்ந்திருந்தார் என்று வேதம் சொல்கிறது என்றால், நான் உண்மையிலே நினைச்சேன், இதுல 18ஆம் வசனம் 3 வருஷத்துக்கு சென்ற பின்புன்னு வந்தோடனே 3 வருஷம் உட்காந்துருப்பாருன்னு நான் நினைச்சேன். 3 வருஷம் ஆண்டவருடைய சமூகத்திலே உட்காந்து ஜெபம் பண்ணி பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை பெற்றிருப்பார் என்று ஆராய்ச்சி வல்லுநர்கள் சொல்றாங்க. நான் எபிரேயர் படிக்கிறதுனால அதில் நான் கேள்விப்பட்டதை நான் சொல்றேன். கிட்டத்தட்ட 14 வருஷம் உட்கார்ந்து இருந்தார் என்று சொல்கிறார். எத்தனை வருஷம்? 14 வருஷத்துக்கு பிறகுதான் அவர் இங்க வராரு என்று. அது போகட்டும், 14 வருஷம் உட்கார்ந்து இருந்தாலும் அது 3 வருஷம் உட்கார்ந்து, ஆனா உட்கார்ந்தது யாரு சமூகத்துலன்னா பரிசுத்த ஆவியானவரிடத்துல கற்றுக்கொள்ளும்படியாக ஆவியானத்துல டைரக்டா கற்றுக்கொண்டார். அதனால்தான் அவரு 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 2வது வசனத்துல இப்படியா எழுதுறார், கிறிஸ்துக்குள்ளான ஒரு மனுஷனை அறிவேன், அவன் 14 வருஷத்திற்கு முன்னே 3ஆம் வானம் வரைக்கும் எடுக்கப்பட்டான். அவன் சரீரத்தில் இருந்தானோ சரீரத்துக்கு புறம்பே இருந்தானோ அதை அறியேன், தேவன் அறிவார். அந்த மனுஷன் பரதேசிக்குள் எடுக்கப்பட்டு மனுஷர் பேசப்படாததும் வாக்கு கேட்டாதுமான பெரிய வார்த்தைகளை வாக்கு எட்டாதமாகிய வார்த்தைகளை கேட்டான் என்று அறிந்திருக்கிறேன். பாருங்க, எவ்வளோ அவன் பரதேசிக்கு எடுக்கப்பட்டு பரலோக பாஷையில அவர்கள் பேசுவதையெல்லாம் கேட்டதனால்தான் இன்னைக்கு அநேக ரகசியங்களை ஆண்டவர் அவனுக்கு கற்றுக் கொடுத்து 13 நிருபங்களை எழுதினார் என்று பார்க்கிறோம். அதுல இடம் பெற்றிருக்கிறது என்று பார்க்கிறோம். அப்ப அளவற்ற பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை சீஷர்களை காட்டிலும் அதிகமாய் பெற்றவன் யார் என்றால் பவுல். ஆனால்தான் அவரு அழகா எழுதுறாரு, என்னை பின்பற்றுங்கள் என்று. யாரும் சொல்லாத வார்த்தையை பவுல் சொன்னார். எனக்கு ஆச்சரியமா இருந்தது. பேதுருவோ அல்லது யாக்கோபோ யோவானோ என்னை பின்பற்றுங்கள் என்று அவர் இன்ன வரைக்கும் சொன்னதே கிடையாது. ஆனால் பவுல் தில்லா சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, கிறிஸ்து இயேசுவை நான் பின்பற்றினதை போல நீங்கள் என்னை பின்பற்றுவர்களாய் இருங்கள் என்று. 1 கொரிந்தியர் 11:1 அழகா சொல்றார், பதிவிடுறார். கிறிஸ்து இயேசுவை நான் பின்பற்றினதை போல என்றார். அப்ப இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவை நாமளும் பின்பற்றினால் நாமும் அளவற்ற பரிசுத்த ஆவியை என்ன செய்வோம்? பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் பின்பற்றாமல் போனால் அறகுற ஆவியை பெற்றுக்கொண்டு நம்ம அலட்டிக்க வேண்டியது தான்.
இன்னைக்கு அளவு, அதாவது அரைகுறை ஆவியை பெற்றுக்கொண்டு இன்னைக்கு நம்ம எவ்வளவு அலட்டல் அலட்டுகிறோம். அதனால கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன் நான் இதை இன்னைக்கு காலையில. அளவற்ற ஆவியை நாம் பெற்றுக்கொள்ளும் போதுதான் நாம் மறுதலிக்காமல் இருக்க முடியும். நாம் அவர் மேல காலை தூக்காம இருக்க முடியும். அவரை கல்லால் அடிச்சு கொல்லாத இருக்க முடியும். அவரை சிலுவையில் அறையாம இருக்க முடியும். அப்ப இந்த காரியத்தெல்லாம் கூட இருந்த சீஷர்களே செஞ்சாங்க. என்ன காரணம்னா பரிசுத்த ஆவி அவர்கள் பெற்றுக்கொள்ளாததா. இன்னைக்கு பரிசுத்த ஆவியை நாம ஒரு ஃபார்மாலிட்டிக்கு பெற்றுக்கொண்டோம் என்று சொல்லி கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்களாய் இருக்கிற நாம தயவு செய்து இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி பிதாவாக தேவன் தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறாரோ, அதே போல பரிசுத்த ஆவியை எப்படியாக 14 வருஷம் ஆண்டவருடைய பாதத்துல உட்கார்ந்து பவுல் பெற்றாரோ, அதே போல நீயும் நானும் உட்கார்ந்து அவருடைய சமூகத்துல நேரத்தை செலவு செய்து அளவற்ற ஆவியை பெற்றுக்கொள்ள நாம இன்றைக்கு ஒப்பு கொடுப்போம். அப்பொழுது நாம ஆண்டவரை மறுதலியாத ஒரு கிறிஸ்தவனாய் கிறிஸ்தவளாய் வாழ முடியும். அன்பாலே, பேதுரு கூடவே இருந்த பேதுரு, போதனைகளை கேட்ட பேதுரு என்னென்னவோ செஞ்சார். ஆனா அவரு தனக்காக உயிரே கொடுக்கிறேன்னு சொன்ன பேதுரு 3 தடவை மறுதலித்தார் என்று பார்க்கிறோம். என்ன காரணம்? மாமிசத்துல அவரு சொன்னதுதான். இன்னைக்கு மாமிசத்துல நடக்கிற கிறிஸ்தவனா இருக்கிறியா, இல்லது பரிசுத்த ஆவியை அளவற்ற பெற்ற, அளவில்லாமல் பெற்ற பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்ட கிறிஸ்தவனா நம்ம வாழுகிறோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவரே, நான் எக்காரணத்தை கொண்டு உம்மை மறுதலிக்காமல் இருக்கிறவனாய் நான் வாழணும் என்றால் நாம் அளவற்ற பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெறும்படியாக நம்ம ஜெபிக்க வேண்டும். அன்பாலே, அழகா கற்றுக் கொடுக்கிறார் ஆண்டவர். இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் நமக்கு புது புது சத்தியத்தை அழகா கற்றுக் கொடுக்கிறார். இன்னைக்கு அந்த ஜெபத்தை நாம் ஏறெடுப்போம். கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார். அவரை பின்பற்றுகிறவர்களாய் நம்ம மாறுவோம். இன்னைக்கு பாருங்க, இயேசு ஆண்டவர் ஏன் மாமிசத்துல உயிரோடு இருந்த நாட்கள்ல இப்படிப்பட்ட அற்புதம் செஞ்சாரு, அதிசயம் செஞ்சாருன்னா, அவர் டைம் கிடைக்கக்குள்ளெல்லாம் பிதாவிடத்துல போய் உட்கார்ந்துட்டார். டைம் கிடைக்கலெல்லாம் என்ன செஞ்சாரு? அவர்கிட்ட தங்குறதை தான் விரும்புறார். நானும் நீனும் தங்கினதை விரும்புறோமா? நேற்று கூட நான் நார்த் அமெரிக்காவுக்கு வார்த்தை கொடுக்கும்போது இதுதான் சொன்னேன். அவர் தன்னுடைய சீஷர்களை எதுக்காக ஏற்படுத்தினா, தன்னோடு தங்கும்படியாகன்னு இருக்கு, தன்னோடு இருக்கும்படியாக. அதுதாங்க உறவு.
ஆண்டவருக்கு நமக்கு நேரத்தை அதிகமாக இன்னைக்கு செல்போனுக்கும் டிவிக்கும் நண்பர்களுக்கும் ஊர் சுத்துறதுக்கும் வெட்டியா பொழுத போக்குறதுக்கும் நம்ம செலவு பண்றோம். ஆனால் ஆண்டவரோடு தங்கறதுக்கு செலவு பண்றோமா? கொஞ்சம் நம்ம தான் மனம் திரும்பணும், கொஞ்சம் நம்ம டேர்ன் ஆகணும். ச்சே, இந்த நேரத்தை நான் ஆண்டவருடைய சமூகத்துல சும்மா உட்கார்ந்துருக்கிறேன் ஐயா, ஆண்டவரே உன்னோடு கூட தங்க போறேன் சொல்லிப்பாரு. அவர் பேச நீ பேச, அவர் பேச நீ பேச, அது ஆவியில நிரம்புற ஒரு அனுபவமாக இருக்கும். அன்பார்களே, அதுதான் சொல்றேன், அளவில்லாமல் அவர் ஆவியை நமக்குள்ள ஊற்ற வேண்டும் என்றால் அவரோடு தங்குற அனுபவத்தை நாம பெற்றுக்கொள்ளணும். இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம், எப்படியாக நேரத்தை செலவு பண்ணுகிறோம்? அன்பாலே இன்னைக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆண்டவரே, நான் நேரத்தை அனாவசியமா செலவு பண்ணிட்டு இருக்கிறேன். ஆண்டவரே, அனாவசியமா நான் ரீல் பார்த்து கொண்டிருக்கிறேன், அனாவசியமா நான் ஷார்ட் பார்த்து கொண்டிருக்கிறேன், அனாவசியமா ஆண்டவரே ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஆண்டவரே இந்த உலகத்தான் மாதிரி நான் வேஸ்ட் பண்ணிட்டு என் வாழ்க்கையை நான் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். என்னை மன்னிங்க ஆண்டவரே. நாங்கள் ஆண்டவரே டைம் கிடைக்கும் போதெல்லாம், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஆண்டவரே அந்த இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ஷார்ட் பார்க்குற நேரம்லாம் 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம் உம்முடைய சமூகத்தில் நான் அமர்ந்திருந்து உம்முடைய வேதத்தை கற்றுக்கொள்ளவும் உம்முடைய பரிசுத்த ஆவியினால் அளவற்ற அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளவும் நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் மறுதலிக்காமல், நாங்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் உம்மை மறுதலிக்காமல், உம்மை சிலுவையில் அறையாமல், உம்மேல குதிங்காலை தூக்காமல், ஆண்டவரே உம்மை கல்லால் அடித்து கொல்லாமல் நாங்கள் இருக்கணும்னா நாங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளணும் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளணும்னா உம்மிடத்துல நேரத்தை நாங்கள் செலவிடணும் ஆண்டவரே. அப்படியாக பவுல் 14 வருஷம் உம்முடைய பாதத்துல உமர்ந்து அதிக அதிகமாய் ஆண்டவரே அளவற்ற பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டதனால்தான் என்னை பின்பற்றுங்கள் என்று தில்லாக எழுதுகிறார். ஆண்டவரே, பவுலை போல நானும் நாங்களும் உம்மை பின்பற்றுவர்களாய் எங்களை மாற்றுங்க. அப்படியே செய்ய போறீங்க. நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தால் ஜெபிக்கிறேன்.